அனைவருக்கும் வணக்கம். TET paper one paper two எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்ற அப்டேட் எப்பொழுது வரும் அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எல்லார்ட்டுமே இருக்குது. ஸோ இது சம்மந்தப்பட்ட சில முக்கியமான சில தகவல்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட் விஷயம் ரிசல்ட்டை பற்றி பார்த்துடலாம். ரிசல்ட்டை பொறுத்தவரை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி, அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளாக டிஆர்பியில் நடந்திருக்கக்கூடிய தேர்வுகளில் ரிசல்ட் எந்த பேட்டர்னில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அதை அடிப்படையாக வச்சு நமக்கும் ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்ற ஒரு அப்டேட்டை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஆர்பியிலேருந்து ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதன் பிறகு அதுக்கான ஆன்சர் கீ வெளியிடுவாங்க. ஆன்சர் கீ வெளியிட்டதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்ஜெக்ஷன் பண்ணுறவங்க இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளார அப்ஜெக்ஷன் பண்ணணும், இதுக்குண்டான சரியான எவிடன்ஸோடு நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் சப்மிட் பண்ணலாம், அதுக்குண்டான மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்றதான் விஷயம். ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க. நேற்றோடு வந்து டெட்டுக்கு முடிய போகுது. அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டைம் முடிஞ்சிருச்சு. அப் இந்த ஆன்சருக்கு வெளியிட்டு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்ச தேதியிலிருந்து ஒரு வாரத்திலிருந்து பத்து நாட்களுக்குள்ளார ரிசல்ட் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில தேர்வுகளில் பதினைந்து நாள் வரை ஆகிருக்கு ரிசல்ட் வெளியிட, இந்த ஆன்சர் கீ வெளியிட்டது பிறகு objection tracker complete date complete ஆனதுக்கப்புறம். ஸோ அந்த பேசிஸில் பார்த்தா ஒரு வாரத்திலிருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே ரிசல்ட் வந்துடும்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்ற தேர்வுகளை போல் இல்லாமல் இந்த டெட் தேர்வை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஆர்பி ஃபாஸ்ட்டாக வந்து முடிவு எடுத்திருக்க முடிவு எடுக்க போகிறதாகவும் அதே மாதிரி இந்த ரிசல்ட்டை வேகமாக ரிலீஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. டிஆர்பி சொன்னது தான் இது. எப்போ எக்ஸாம் எழுதி முடித்து ஒரு பத்து நாட்குள்ளாரே இந்த அப்டேட் வந்து டிஆர்பி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படியாக இந்த டெட் ரிசல்ட்டை ஃபாஸ்ட்டாக குயிக்காக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நான்கு மதிப்பெண்கள் வரை அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க சயின்ஸ் மேஜரில். ஸோ சயின்ஸ் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த சோசியல் சயின்ஸ் மேஜரில் எத்தனை அப்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னு தெரில. இதில் ஸோ இந்த மாதிரி இருக்குது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும். ஸோ இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்ஷன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் மார்க் கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் அதை அது கரெக்டான எவிடன்ஸ் அப்படின்ற பட்சத்தில் அதுக்குண்டான மதிப்பெண்கள் அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்றதுல எந்தவித டவுட்ஸும் இல்லை. அதேமாதிரி எழுபத்தஞ்சு மார்க் பாஸ் அப்படின்ற அப்டேட் வருமா அப்படின்னாக்கா இதுவரை அரசு தரப்பிலிருந்து இது சம்மந்தப்பட்ட எந்த முடிவும் எடுக்கலை, முடிவு எடுக்க போகிறத சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸும் எதுவும் இல்லை. ரைட்டா? ஆனால் இது பாசிபிலிட்டி பாசிபிள் இருக்கா, இது பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா இருக்குது. நூறு சதவீதம் சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னாக்கா மற்ற மாநிலங்களும் இதே தான் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு பண்ணுறதுல எந்த பெரிய இஷ்யூஸும் கிடையாது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதாவது எழுபத்தஞ்சு மார்க் பாஸ் அப்படின்ற அப்டேட்டை ஈஸியாக அதை கொடுக்குறதுல எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் அது இப்போ கொடுப்பாங்களான்னா பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னுடைய கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்தாக்க மேபி ஜனவரி மாதம் இதுக்கு உண்டான அப்டேட் வெளியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
டிசம்பர் எண்டு இல்லைனா ஜனவரி ஃப ஜனவரி ஸ்டார்டிங்கில் தான் இதுக்கு உண்டான அப்டேட் வரும். அதுவரை வந்து இப்போ ரிசல்ட் ரிலீஸ் பண்ணால் அதை ரிலீஸ் பண்ணதில் யார் யாரெல்லாம் எண்பத்தி ரெண்டுக்கு மேலே பாஸ் ஆனவங்க எல்லாருக்குமான சர்டிஃபிகேட்ஸ் டவுன்லோட் பண்ணுறது, அதுக்குண்டான ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாம் பார்ப்பாங்க. அதேமாதிரி புதிய டெட் எக்ஸாம் இப்போ ஸ்பெஷல் டெட் வருதில் அதை கண்டக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்குள்ளார அரசு தான் அறிவிக்கணும். டிஆர்பி பொறுத்தவரை அரசு என்ன கொள்கை முடிவு எடுத்து அறிவிக்கிறாங்களோ அதை வந்து ஒபே பண்ணும் டிஆர்பி. அதுதான் விஷயம். ஸோ பார்ப்போம். அரசு வந்து ஜனவரி மாதம் வந்து இதுக்குண்டான அப்டேட் கொடுக்கறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் மிக மிக அதிகம் அப்படின்னு சில அரசியல் வட்டார தகவல்கள் பார்ப்போம். ஜனவரி மாதம் வழங்கப்பட்டால் எழுபத்தஞ்சி மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ வா இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சான்சஸ். ஸோ ரிசல்ட்டை ஒரு வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த எழுபத்தஞ்சு மார்க் அப்படின்ற அப்டேட்டை டிசம்பர் எண்ட் இல்லைனா ஜனவரி ஃபஸ்ட்டில் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற அப்டேட்டோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மேலும் இது சம்மந்தப்பட்ட புதிய தகவல் மற்றும் புதிய அப்டேட்ஸ் எந்த அப்டேட் கிடைச்சாலும் கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி.